அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ இடியப்பம் இலகுவான முறையில் எப்படி செய்வது என்பதை செய்து காட்டப் போகிறேன். இப்பொழுது 3 சுண்டு வெள்ளை மாவும் அவித்த வெள்ளை மாவும் 2 சுண்டு அரிசி மாவும் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டையும் இப்போ மிக்ஸ் பண்ணணும் சேர்த்து, அரிசி மாவையும் வெள்ளை மாவையும். சுடு தண்ணி நல்லா கொதித்த சுடுநீர், அந்த நான் இப்போ காட்டுற பேணியால் அளந்தெடுத்தேன் நான் 3 சுண்டு வெள்ளை மாவும் 2 சுண்டு அரிசி மாவும். சுடு தண்ணியை விட்டு முக்கால்வாசி சுடு தண்ணியண்டா காவாசி பச்சை தண்ணி விட்டு நன்றாக கிண்டவும். இப்போ நன்றாக கிண்டி கொண்டே இருக்கணும்.
கிளறவும் கிண்டி
கிண்டி எல்லா மாவும் சேர்ந்து அப்போ தான் நல்லா சாஃப்டாக சேர்ந்து நல்லா சாஃப்டாக வரும். அப்போ தண்ணி காணுமெண்டா விடலாம், காணாட்டிக்கு திரும்பவும் கொஞ்சம் சுடு தண்ணி கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு வடிவாக கொஞ்சம் சுடு தண்ணி விடணும். எனக்கு இப்போ காணாத நான் சுடு தண்ணி விடுறேன், இந்த கொஞ்சம் பச்சை தண்ணி விடுறேன். விட்டு திரும்பவும் அதை வடிவாக கிளறி வேறு அதை மா பதமாக வந்துடும் நல்லா சாஃப்டாக. அதுக்கு பிறகு நாங்கள் இடியப்ப மாவை வச்சு இப்போ நாங்கள் புளிய போகின்றோம். இடியப்பத்தை நல்லா ஈஸியாக புளியலாம். ஏனென்றால் சுடுதண்ணியோடு சேர்த்து பச்சை தண்ணியும் விட்டபடியால் மா வந்து தனியாக சுடுதண்ணியை விட்டால் மா அவிஞ்சு புளிய கஷ்டமாக இருக்கும், இடியப்பம் சாஃப்ட் இல்லாமல் இருக்கும். இப்போ நாங்கள் கொஞ்சம் பச்சை தண்ணியும் கலந்தபடியால் இடியப்பம் நன்றாக வந்திருக்கு. நாங்கள் இப்போ அவிந்த இடியப்பத்தை எடுத்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் இன்னொரு தட்டில் 10 தட்டில் புளிஞ்சு வச்சுருக்கிறோம். மொத்தமாக எங்கள்கிட்ட 20 தட்டு. நாங்கள் புளிஞ்சு வச்சா என்ன ஈஸி, எடுத்துட்டு வைக்க வைக்க அந்த மாவும் டப்புண்டு காயாது, டப்புண்டு அவிச்சு முடிக்கலாம், கெதியில் விரைவாக அவிச்சு முடிக்கலாம். அதால் இப்போ நாங்கள் ஒரு 6-7 முறை எடுத்தால் சரி, அலுவல் முடிஞ்சிடும். நாங்கள் 5 சுண்டு மாவுக்கு. இப்போ திரும்ப இடியப்பத்தை வச்சுருக்கிறோம்.
இப்போ ஈஸியாக நல்லா சாஃப்டாக எடுக்கவும் ஈஸியாக இருக்குது. இப்போ நாங்கள் பாவிக்கிற இடியப்ப தட்டும் இப்போ தான் புதுசாக வேணுனது. அது வந்து ஓலையில் செய்தது, ஈஸியாக இருக்குது. முதல் நாங்கள் வச்சுருந்தது ஒரு வித்தியாசமான இடியப்பத்தட்டு. ஆனால் பிளாஸ்டிக்கு இருக்குது, ஆனால் பிளாஸ்டிக் பாவிக்கக்கூடாது. இதில் ஓலை இல்லை அந்த ஈக்கல்ல செய்தது தான் நெல்லம் பாவிக்கிறது. அதனால் நாங்கள் இந்த வகையான இடியப்பத்தட்டு தான் பாவிக்கின்றோம். இப்போது இடியப்பம் இன்னும் சில நிமிஷங்களில் அவித்து முடித்து விடுவோம். நீங்களும் இதை செய்து பாருங்கோ. இலகுவான முறையில் இடியப்பம் அவிக்கலாம். நன்றி, வணக்கம்.